Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில ஃபேன்சி புறாக்களை சேல் வீடியோவாக பார்க்க போகிறோம். அது இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோவை நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். புதுசாக பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். இப்போது இதில் என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது ஆஸ்திரேலியன், அது ஆயிரத்தி இரநூறு. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது சைனீஸ் எவ்வளோ ஆயிரத்தி நானூறுரூவா வரும். ப்ரீடிங் பேர் தான் எல்லாமே. இது ஷார்ட்டின்னு நல்ல மார்க்கிங்கில் இருக்கக்கூடிய பேரு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும். நான் எதனால் மென்ஷன் பண்ணுறேன்னா, ஆல்ரெடி போட்டிருக்க நிறைய மார்க்கிங் இல்லாத பேர்டெல்லாம் ரேட் கம்மியாக, இது நல்ல மார்க்கிங்கில் இருக்கக்கூடிய பேர்டு, குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். இது கன்னியாஸ்திரி ப்ரீடிங் பேர் ரெண்டு பேர் போட்டிருக்கேன். ஒன்று ரெட் சாண்டிலு ஒயிட்டு, இன்னொன்று ரெட்டு பிளாக்கு. ரொன் ரெண்டு பேருமே சூப்பராக இருக்கும். ஒரு பேரோட ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும். குவாலிட்டி பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லாவே இருக்கும். பிளாக்கு ரெட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டு பேரையும் எடுத்திங்கன்னா பார்த்து பண்ணி கொடுக்கலாம். ஒரு பேரோட ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும். ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம இதில் ஆஃப்ரிக்கனு, ஜாவா பிஞ்சஸ்ஸு பிஞ்சஸ்ஸு அந்த மாதிரி வந்துட்டு ஒரு சிலது போட்டிருக்கோம். ஜாவா பிஞ்சஸ்ஸு ஒரு பீஸோட ரேட்டு நானூறுரூவா வரும். இதில் grey, silver with grey, white albino சொல்லுவாங்க, இந்த மாதிரியும் இருக்குது. ரேட்டு வந்து நானூறுரூவா தான். இது ஆஃப்ரிக்கனு. ஆஃப்ரிக்கனில் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறநூறுவா போட்டு கொடுக்கலாம். இதை ஒரு பீஸாக எடுக்கும் பட்சத்தில் அறநூறுவா. ஓகேங்களா? மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பீஸு அஞ்சு பீஸு அது மாதிரி எடுக்கணும். ஓகே, ஆறு பீஸ் எடுக்கணும் அந்த மாதிரி. அது இல்லாமல் ஆஃப்ரிக்கனில் பேர் பேராகவும் இருக்குது. பேர் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதில் இருக்கக்கூடியது எது தேவைப்பட்டாலும் என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்கள், கேட்டு வாங்கிக்கிங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.